ஒரு ரோஸ் செடி வாங்கினா எப்படி நடலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி பாட்டோ அல்லது கவர்லோ இருக்கக்கூடிய ரோஸ் செடிகளை நீங்க தரையிலோ ஆர்எல்ஸ் பெரிய பாட்லயோ நடும்போது இந்த மாதிரி நட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க ரோஸ் செடி சாகாம ரொம்ப நாளைக்கு அப்படியே வந்து இருக்கும். அதுவும் இல்லாம சூப்பரா பூக்கள் பூக்க ஆரம்பிக்குங்க. இதை எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வாங்க பார்க்கலாம். ரோஸ் செடிகளை நடவு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு இடத்த வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு களைகள் இருந்தா அதை ஃபுல்லாவே எடுத்து விட்டுருங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஒரு சிறிய அளவுல வந்து குழி தோண்டி அதுல வந்து அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி ஒட்டு போட்டிருப்பாங்க. அந்த ஒட்டை வந்து மேல மண்ணு போட்டு மூடாம முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒட்டுக்கு கீழேயே வந்து ஒரு 2 இன்ச்சு விட்டு நடுங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு வந்து ரோஸ் செடி வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். அடுத்ததான் முக்கியமான ஒண்ணுங்க, பாட்டோ அல்லது கவர்ல இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டா அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு மண்ணு உடையாம அப்படியே இந்த வந்து மண்ணுக்குள்ள வச்சு நட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு செடிகளை நடுறீங்கன்னா நீங்க செடிகளை சுத்தியும் அந்த மண்ணை வந்து நல்லா அழுத்தி விட்டுருங்க. அடுத்தபடியா தண்ணி நிக்கிறதுக்காக ஒரு சிறிய பாத்தி அளவுக்கு செஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வந்து டெய்லி ரெகுலரா ஊத்திடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உரம் எப்பப்பெல்லாம் கொடுக்கலான்றதை அடுத்த வீடியோ போடலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிருங்க.